ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் ரயில் நகரில் தாங்க அமைந்துள்ளது. ரயில் நகர் மெயின்லேயே இருக்குங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கிய ஒரு அழகான வீடு தாங்க இது. டென் இயர்ஸ் ஓல்டு பில்டிங் தாங்க இது. வீடு ஃபுல்லாகவே உங்களுக்கு வுட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. மணலில் கட்டப்பட்ட அழகிய வீடு தாங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. காமனான பாத்ரூமும் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் சிமெண்ட் சீட்டில் ஒரு வீடு உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஹாலும் ஒரு பெட்ரூம் மற்றும் கிச்சன் இருக்குங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.